சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அனைவருக்குமே இரண்டு முக்கிய அறிவிப்புகள் இப்போ அரசு வெளியிட்டிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டை பற்றின சில ஸ்கேம்ஸ் நடக்கிறதாகவும், இன்னொன்று வந்து பான் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறதை பற்றியும் இரண்டு அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இதை பற்றின முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹைன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பான் கார்டு அப்படின்றது ஆதார் அட்டை எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ரொம்பவே முக்கியமானது இந்த பான் கார்டுன்னு கூட சொல்லலாம். இது வருமான வரித்துறையால் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த பான் கார்டு எதற்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நார்மலாக வந்து நம்ம ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுலேருந்து டிமார்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, வருமான வரி தாக்கல் செய்கிறது, பெரிய முதலீடு செய்கிறவங்க, இவங்க அனைவருக்குமே இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே கம்பல்சரி.
வருமான
இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயத்துக்கு இந்த பான் கார்டு அப்படின்றது ரொம்பவே அவசியமானதாக இருந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இப்போ முதல் அறிவிப்பாக பான் கார்டு யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களோட பான் கார்டு அட்டை தகவல்கள் திருத்தப்பட்டு வங்கிகளில் மொபைல் மூலமாக கடன் வாங்கப்படுகிறது.
வங்கிகளில்
இதில் அதிர்ச்சி என்னவென்றால் பான் கார்டு உரிமையாளர்களுக்கு தாங்கள் கடன் வாங்கியதே தெரியாது. யாரோ ஒருவர் தகவல்கள் திருடி பணத்தை பெற்றுக்கொண்டு மற்றவர் கடனை செலுத்தும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இந்த மோசடிகள் நாம் சிக்காமல் இருக்க சில எளிய வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஸோ இப்போல்லாம் நிறைய இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் வந்து நடந்துட்டுருக்கு. உஷாராக இருங்க மக்களே. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் கூட இந்த ஸ்கேம்னால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. எப்படியெல்லாம் நம்ம வந்து சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்றத இப்போ பார்ப்போம். பான் கார்டு எண்ணை சமூக வலைத்தளங்கள் அல்லது பாதுகாப்பற்ற இணையதளங்களில் பகிர்வதை தவிர்க்க வேண்டும். பான் கார்டு விவரங்களை யாருக்கும் வழங்காமல் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். முதல் என்னன்னா, நிறைய வெப்சைட்ஸ்குள்ளார போயிட்டு நிறைய பேர் பான் கார்டு டீட்டெயில்ஸை கொடுப்பாங்க. அந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடாதீங்க அப்படின்னு இருக்காங்க. கடன் அறிக்கையை அவ்வப்போது எடுத்து பார்ப்பது பான் கார்டு தவறாக பயன்படுத்தப்பட்டதா என்பதை அறிய உதவும். சிபில் அல்லது எக்ஸ்பிரைன் ஆகியவற்றை பயன்படுத்தி கிரெடிட் ரிப்போர்ட்களை பெறலாம். இவை ஆண்டுதோறும் இலவசமாகவே இந்த கிரெடிட் ரிப்போர்ட்டை வழங்குகின்றன. அவற்றை சரிபார்த்து நமக்கு பரிச்சயம் இல்லாத கணக்குகள் ரிப்போர்ட்டில் இடம் பெற்றுள்ளதா என கவனிக்க வேண்டும்.
பரிச்சயம்
ஸோ உங்களோட கிரெடிட் ரிப்போர்ட்டை அப்பப்போ செக் பண்ணி பாருங்க.
நீங்க
எடுக்காத கடன்கள் வந்து அதில் இருக்கா, வேற யாராச்சும் எடுத்திருக்காங்களா அப்படின்றது அந்த கிரெடிட் ரிப்போர்ட்டில் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கடன்
அறிக்கையில் தவறான கணக்கு எண்கள் அல்லது விண்ணப்பிக்காத கடன்கள் இருந்தால் மோசடி நடைபெற்று இருக்க வாய்ப்புள்ளது. மோசடியான கடன்களை கண்டறிந்தால் அதனை கடன் வழங்கிய நிறுவனம், வங்கி ஆகியவற்றிற்கும் கடன் தகவல் அமைப்புக்கும் தெரிவிக்க வேண்டும்.
மேலும்
சைபர் கிரைம் காவல் நிலையத்திலும் புகார் அளிக்க வேண்டும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கும் போயிட்டு ஒரு புகார் அளிச்சிருங்க. ஸோ கடன் யாரெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்களோ, எந்த ஆப் மூலமாக கொடுத்துருக்காங்களோ அவங்கள காண்டாக்ட் பண்ணியும் நான் எடுக்கல அப்படின்றத வந்து கிளியராக சொல்லிடுங்க. பான் கார்டுடன் இணைக்கப்பட்ட அனைத்து கணக்குகளுக்கும் வலுவான பாஸ்வேர்ட்களை பயன்படுத்த வேண்டும். எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் அலர்ட்களை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஸோ இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே இந்த பான் கார்டு ஸ்கேம்ல இருந்து ஈஸியாக தப்பிக்கலாம். உஷாராக இருங்க மக்களே. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, பான் கார்டு அப்படின்றது ஏதாச்சும் பழசாயிடுச்சு இல்லைனா சேதம் அடைஞ்சிருச்சு, பான் கார்டில் டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக மாற்றிக்கலாம். அதற்காக ரெண்டு போர்ட்டல்களை வந்து இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஒன்று வந்து என்எஸ்டிஎல் போர்ட்டல், இன்னொன்று யூடிஐ ஐடிஎஸ்எல் அப்படின்ற வெப்சைட். இது ரெண்டு தான் வந்துட்டு இப்போ புதுசாக வந்து அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய போர்ட்டல். ஸோ இதுக்குள்ளே போயிட்டு உங்களோட பான் கார்டு சம்மந்தமான அனைத்து திருத்தங்களையும் உங்களால் ஈஸியாக மேற்கொள்ள முடியும். வேறு எந்த ஒரு வெப்சைட்டுமே வந்துட்டு உண்மையான வெப்சைட் இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பேன் கார்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து கம்பல்சரி அப்டேட்டாக இருக்கணும். ஸோ யாரெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த வெப்சைட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.